This is a spectacle that we've started kind of, having huge expectations of.
Thank you.
But Nadula, we got to know a little bit of an incident. We heard that, an important part of the CD one was kind of, misplaced, and then, there's not been an update. It's kind of created a bit of worry among fans, and we kind of, hope for an explanation that would kind of provide relief to all of us. So if you could throw a little bit of light on it.
Okay, I'll definitely answer that. தமிழ்ல சொல்ற பரவாயில்ல, ஆனா ஒரு ரிக்வெஸ்ட் எல்லாருக்கும், my heartfelt request to every one of you. இங்க வரும்போது I got a heads up, இல்லை மீடியா சில பர்சனல் கொஸ்டின்ஸ் கேட்க போவாங்க, வீட்டில் நடக்கிறதும் உங்களுக்கு தெரியாததுன்ட்டு இல்லை. இந்த கொஸ்டின் is also linked அதுக்கு. இந்த கொஸ்டினை ஆன்சர் பண்ணுவேன், அதுக்கப்புறம் கண்ணப்பா பத்தி பேசலாம். I request you, யாருமே ஃபேமிலி கொஸ்டின்ஸ் கேட்காதீங்க. That's my sincere request. எதுக்குன்னா நம்ம எல்லார் ஃபேமிலியும் ஏதோ families are complicated.
Oh, Vishnuji, sorry to interrupt, but let me rephrase the question. I don't want to get into the details.
No, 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 no. I understand, but what I'm going to tell the answer is definitely going to trigger more questions about the family issues. So that's why I'm giving a heads up. So now உங்களுக்கு general procedure சொல்றேன். That's my only request. I request you not to ask me any issues in my family. நம்ம எல்லா ஃபேமிலிஸ்லயும் issues இருக்கும். இல்லாம இல்லை, no family is, Sriramachandar வீட்லயே இருந்தது. After all, who am I?
No, the thing is, it has come into the public domain என்றதுனால தான் we are going to question.
I know.
If not, we are not able to.
No, that's true. So that's my only request. That's all. Whether you accept my request or not is up to you. But that's my request. Thank you. I appreciate that. Much respect. So, ஜென்ரலாக ஒரு படம் நாங்கள் பண்ணும்போது டிஜிட்டல் ஆகிட்ட அப்புறம் நான் சும்மா I'm just going to give a master class in about 3-4 minutes. அதுக்கப்புறம் you'll understand. டிஜிட்டலில் படம் வரும்போது டிஜிட்டல் மெமரி கார்டை எடுத்து நாங்கள் DIT technician லொக்கேஷனில் ரெண்டு, ஜென்ரலாக ஹாலிவுட்ல ஒரு 3 காப்பீஸ் எடுப்பாங்க, நம்ம ஊர்ல ஜென்ரல் ப்ராக்டிஸ் 2 காப்பீஸ் எடுப்பாங்க. அந்த 2 காப்பி ஹார்ட் டிரைவும் ஒரு வண்டியில போகணும், ஒரு செப்பரேட் வண்டியில போவோம். ஒன்று எடிட் ரூமுக்கு போவோம், இன்னொன்று ஆஃபீஸுக்கு போவோம். எதுக்குன்னா எதனாலும் ஒரு ப்ராஜெக்ட் எதனா ஆச்சுன்னா ஒரு drive, you have another safety drive. So this is general practice. சிஜிக்கு வந்த வரைச்ச இப்போ நம்ம படம் ஒரு 8 இந்தியாவில் ஒரு 8 கம்பெனியில நடந்துன்னு இருக்கு, அப்ராட்ல 2 கம்பெனியில நடந்துன்னு இருக்கு. விஎஃப்எக்ஸ் சென்னையில ஒரு 2-3 கம்பெனியில, பாம்பேல ஒரு 3-4 2-3 கம்பெனி, ஹைதராபாத்ல பெரிய யூனிட் ஹைதராபாத்ல வச்சு பண்றாங்க.
லண்டன்ல ஒன்று, துபாயில ஒன்று பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்கிற, see, the reason I'm also clarifying to you is because மீடியால நாங்க எப்பவுமே ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கல. போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் புக்கான ஒரு மூணாவது நாளோ நாலாவது நாளோ தான் அங்க இருக்கிற ஒரு பீட் ரிப்போர்ட்டருக்கு தெரிஞ்சு அவரு நியூஸ்ல சொல்லிச்ச இது பெரிய நியூஸ் ஆச்சு. அதர்வைஸ் நாங்க சொல்ல விரும்பல. நாங்க சி ஒரு விஎஃப்எக்ஸ்க்காக இப்போ ஆன்லைன்ல அனுப்புவாங்க to the place where DI நடக்கிற. டிஐனா கலர் கிரேடிங். கலர் கிரேடிங் நடக்கிற இப்போ சப்போஸ் பிரசாத் லேப் மாதிரி இடத்துல இருந்தா அவங்க பாம்பேல இருந்து ஃபைல்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இங்க அவங்க டவுன்லோட் பண்ணிட்டு போவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது கிளிச்சஸ் இருந்தது, கரெக்டா சில கிளிச்சஸ் இருந்தது. ரேஸ் பண்ணச்சு. செகண்ட் டைம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. This company is called High, very good company, very good hard working people. அவங்க ஒரு ஹார்ட் டிரைவை அனுப்புனாங்க. சி, that hard drive இங்க ப்ரொடக்ஷன் யாருமே கேட்கல. அந்த டிஐ நடக்கிற இடத்துலயும் அவங்களும் கேட்கல. அவங்க அனுப்பிச்சிட்டாங்க. சி, எங்க கம்பெனிக்கு ரெண்டு அட்ரஸ், ஒன்னு ஆஃபீஸ் அட்ரஸ் இருக்கும், ரெண்டாவது ஜென்ரல் ப்ராக்டிஸ்ல ஜிஎஸ்டி ரெஜிஸ்டர்ட் அட்ரஸ் இருக்கும். அவங்க ஜிஎஸ்டி ரெஜிஸ்டர்ட் அட்ரஸ் காமிச்சாங்க. அது எங்க அப்பாவோட வீடு ஃபிலிம் நகர்ல இருக்கும். நாங்க மூணு பசங்க எங்க அப்பாவுக்கு. எங்க மூணு பேரும் யாருக்கு மெயில் வந்தாலும் அங்கதான் வரோம். அங்கிருந்து ஆள் ஆள் தனியா மேனேஜர்ஸ்க்கு எடுத்துப்பாங்க. இது ஜென்ரல் ப்ராக்டிஸ், ஒரு 15 வருஷமா நடந்துன்னு இருக்கு. ரீசெண்டா வீட்டில் நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு ஆள் ரகுன்றவர் அங்க 24 ஃப்ரேம் ஃபேக்டரிக்கு பேக்கெட் வந்தா அங்க வந்திருந்தது கொரியர் டைம்ல. அவர் எடுத்துக்கிட்டு சரிதான்றவருக்கு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்ட்டு எங்களுக்கு தெரிஞ்சுது. நான் இது நடந்து ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் 4 வீக்ஸ் ஆச்சு. 4 வீக்ஸ் ஆச்சுப்போ நாங்கள் கம்ப்ளைண்ட் நாங்கள் முதல்ல அவங்க ரெண்டு பேரும் எங்க தம்பி மனோஜன் அவர் வீட்டில் வேலை பண்ணுவாங்க. வேலை பண்ணுவாங்களோ இருப்பாங்களோ, what ever it is, அவங்க அங்கே தான் இருக்கிறது. அவங்க எடுத்துட்டு போனாங்க. அவரு சொல்லி எடுத்துன்னு வந்தாங்களா, இவங்களையே தானே எடுத்துன்னு போனாங்களா எங்களுக்கு தெரியாது. தெரிஞ்ச வேண்டி முதல்ல கம்ப்ளைண்ட் எதாவது போனால காமன் ஃப்ரெண்ட்ஸால சொல்ல வச்சோம், இது நல்லது கிடையாது, இண்டஸ்ட்ரியில் பிறந்து வந்தவங்க நாங்கள், இது கரெக்டு கிடையாது, ரிட்டர்ன் பண்ணுங்க. வரல. போலீஸை கம்ப்ளைண்ட் பண்ணி நீங்கள் ஒரு வாட்டி ஒரு வேளை ஃபோன் பண்ண மேட்டர் எஸ்கலேட் ஆகும், இது பெரிய விஷயம் ஆகும், எதுக்கு வாண்டா கொடுத்துடுங்கன்னு சொல்லவே முயற்சி பண்ணோம். அதுக்கப்புறம் then May 18th there was a tweet online. ஜெனரலாக நாங்கள் there is the social media team, நாங்கள் வெளியில கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கோம். They keep looking at the negative news or positive news or any news which is not desirable. அது தேடின்னு இருக்கும்போது there was one tweet, Kannappa movie hard drive leak ஆனா என்ன, ஒருவேளை மனோஜ் கை கிடைச்சா என்னன்றது ஒரு கொஸ்டின் மார்க் வந்துச்சு.
இது இவங்க ரேஸ் பண்ணச்ச போலீஸ்காரங்க, போலீஸ் அவங்க கிட்ட நம்ம ப்ரொடக்ஷன் அப்ரோச் ஆகி, சார் இந்த மாதிரி வந்திருக்குன்னா, சரி நீங்க எஃப்ஐஆர் புக் பண்ணாதான் நாங்க ஃபுல் ஆக்ஷன் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் தான் எஃப்ஐஆர், அதுக்கப்புறம் தான் ஒரு ஒன் வீக் பேக் தான் எங்க அப்பாக்கே சொன்னது நாங்க. எதுக்குன்னா is already heart broken. ஏன்னா அவரு நாங்க நம்ம எல்லாரும் நம்ம அப்பா அம்மாவுக்கு நல்ல பேர் கொண்டு வந்தாலும் இல்லாட்டியும் பரவாயில்ல, தவிர கெட்ட பேர் கொண்டு வரக்கூடாது. That's my philosophy. சரி, you go by the procedure, FIR book பண்ணுங்க. ஸோ போலீஸ் கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி எஃப்ஐஆர் புக் பண்ணோம். அதுக்கப்புறம் அவங்க நடக்கிற இன்வெஸ்டிகேஷன் நடந்துன்னு இருக்கு. They know the truth. தம்பி பேர் வராம, மனோஜ் பேர் வராம நாங்கள் ட்ரை பண்ணோம். But there's no choice. அது நாளைக்கும் நாளைக்கு கூட வரும். அவங்க வீட்டில் தான் இருக்கு ஹார்ட் டிரைவ்ன்ட்டு எல்லாருமே சொல்றாங்க. இதுல it was ஒரு விஎஃப்எக்ஸ் நடந்துட்ட அப்புறம் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 70 மினிட்ஸ் ஃபுட்டேஜ் இருக்கு. அந்த விஎஃப்எக்ஸ் நடந்துட்ட அப்புறம் நாலஞ்சு கம்பெனி வேலை பண்ணோம். அதுக்கு ப்ளூ மேட்ல இருக்கிறது எல்லாம் க்ரௌட் மல்டிப்ளை பண்ணிட்ட அப்புறம் அது இன்னொரு இடத்துல வந்து காம்போசிட் பண்ணது. ஸோ அந்த மாதிரி not a full product, but ஒரு சர்டன் பார்ட் ஆஃப் விஎஃப்எக்ஸ் அது அதுல இருக்கு. But it is password protected. But any password protection is not 100%. 99% they are safe. அந்த 1% டவுட் இருக்கு. அதுக்கு தான் மீடியால வந்துட்டு அப்புறம் then we gave a statement saying that ஒருவேளை ரிலீஸ் ஆனாலும் தயவு செஞ்சு நாங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு with labour of love and pain நாங்கெல்லாம் இந்த படத்தை எடுத்திருக்கோம். ஒருவேளை லீக் ஆனாலும் தயவு செஞ்சு யாருமே இதுல என்கரேஜ் பண்ணாதீங்க. எதுக்குன்னா சினிமா பார்க்கறதெல்லாம் மூவி லவர்ஸ். ஜூன் 27ஆம் தேதி, 27th movie release ஆகுது. நீங்கெல்லாம் அதில் பார்த்து எங்களை பிளெஸ் பண்ணுங்க. So we request all the audience நாங்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறதாச்சு. எங்களுக்கும் இன்னைக்கும் ஹை பண்றவங்க எதுக்கு எங்களுக்கு அமிச்சாங்கன்ட்டு எங்களுக்கும் புரியல. The police are questioning them. DTDC courier அவங்க வந்து கம்பெனி ஐடி கார்டு இல்லாம, ரெப்ரசன்டேட்டிவ்க்கு இல்லாம அவங்க எதுக்கு ஒரு தேர்ட் பார்ட்டிக்கு கொடுத்தாங்கன்றது எங்களுக்கும் புரியல. அதை நாங்க அவங்க மேல கத்தினாலும் எங்களுக்கு வர என்ன வரப்போகுது? போலீஸ் நாங்க please investigate and do the needful அவங்க request. And I believe in the law and order of the country. It take its own course. I hope and pray sense will prevail and இந்த ஹார்ட் டிரைவ் அவங்க வெளியில வைக்காம இருந்தா I'll be very happy. That is all I can say. So இது கூட நான் எதுக்கு சொல்ல விரும்பினேன்னா, சரி, நிறைய பேர் நிஜமாலே ஹார்ட் டிரைவ்ல யார் அனுப்புவாங்க, இல்லைன்னா இது உண்மையா கிடையாதா அந்த இது இருக்கு. மூவி இல்ல, அதுல ஓன்லி விஎஃப்எக்ஸ் காம்பனன்ட் தான் இருக்கு. So that is what it is and this is entire story of it.
But you will be having